என் பேர் கவிதா, நான் திருச்சியில் இருக்கிறேன். எனக்கு டென் இயர்ஸாக ஹேர் ஃபால் இருக்குது. யூடியூப்பில் இவங்களை பார்த்தேன். சரி, எல்லாரும் யூடியூப்பில் சொல்கிற மாதிரி தானே, அதனால நான் வந்து செட் ஆகுமான்னு நினைக்கல, ஃபஸ்ட்டு விட்டுட்டேன். பாத்ரூம் ஃபுல்லாக ஹேராக இருக்கும், அப்படியே அப்படியே கொத்து கொத்தாக வரும், ஃபுல்லாக கை வச்சாவே வரும்.
ஓகே.
எனக்கு என்ன ரீசன் எதனாலன்னு சொல்ல தெரியல, கொ கொத்து கொத்தாக வரும்.
ஓகே.
வாட்ஸ்அப்பில் அனுப்புறதுனால ஒரு வேளை அமௌண்ட் ஆகுமோ என்ன அப்படிங்கிறதுனால எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு.
அது எப்படி ஒரு பத்து வருஷமா இருக்க ஹேர் ஃபால் ரெண்டு மூணு நாள் எப்படி சேஞ்சஸ் கிடைக்கும்?
வச்சுருக்கேன். எனக்கு எவ் எப் ஷாம்பு போட்டால் எவ்வளோ வருங்கிறது எனக்கு தெரியும் டாக்டர். இந்த ஃபோட்டோ தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு அனுப்பி விட்டது. இது ஜூன் நைன் அப்போ நான் அந்த ஃபோட்டோ அனுப்பி சென்ட் பண்ணி விட்டேன். அப்போ அந்த வந்து ஃபோட்டோ வந்து நல்ல கேப் நல்லா தெரியும். தலையில் ஃபுல்லாக பாருங்கள், கேப் நல்லாவே தெரியும், பால்னஸ் பயங்கரமாக இருக்கும்.
இடுப்பு கீழே சாட்டை மாதிரி இருக்கும் முடி அவங்களுக்கு.
ஓகே.
முடி ரொம்ப அழகாக இருக்கும். செல்ஃப் ரெமடி பார்க்குறாங்க, அமேசானில் பார்க்குறாங்க, வேறு வேறு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுறாங்க, டெர்மட்டாலஜிஸ்ட்டை போகிறாங்க. பல மாத்திரை பல எனக்கு தெரிஞ்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மர முடிக்கே செலவு பண்ணியிருப்பாங்க.
ஓ!
அவங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும், எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
Okay.
எனக்கு முடி கொட்டில் வளர்ந்துருச்சு, நல்லா இருக்குது, முடி நல்லா வளர்ச்சி இருக்குது.
Okay. Okay. Okay sir. Thank you, thank you.
அதனால் வந்து உங்கள் மருந்துக்கு ரொம்ப சந்தோஷம்.
Thank you, thank you sir.
Twenty five டேஸ்க்குள்ளே எனக்கு இந்த ரிசல்ட் கிடைக்கும்னு நான் நினச்சி பார்க்கல. எனக்கு த்ரீ ஃபோர் டேஸ்லேயே எனக்கு ரிசல்ட் கிடச்சிச்சு. ஹேர் வாஷ் பண்ணுறப்பையும் சரி, சீவுறப்பையும் சரி, ஒரு ஒரு டென் முடி முடி வந்துச்சு, ஒரு டுவெண்ட்டி முடி அந்த மாதிரி தான் வந்துச்சே தவிர எனக்கு ரொம்ப வந்து இது மாதிரி வரல.
Okay. ம். வணக்கம் மேடம்.
வணக்கம்,
நம்ம நேயர்களுக்கு ஆல்ரெடி உங்களை பற்றி இன்ட்ரோ கொடுத்துருக்கேன். பட் நீங்கள் ஒரு செல்ஃப் இன்ட்ரோ கொடுத்துக்கோங்க.
என் பேர் கவிதா, நான் திருச்சியில் இருக்கிறேன். எனக்கு டென் இயர்ஸாக ஹேர் ஃபால் இருக்குது. நான் வந்து நிறைய ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ணேன். எல்லா இதுலேயுமே ட்ரை பண்ணி பார்த்தேன். எனக்கு எந்த சொல்யூஷனுமே கிடைக்கல. மினாக்சிடில், ஹேர் க்ரோத் சிரம் எல்லாமே நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். எனக்கு எந்த சொல்யூஷனும் இல்லை. நான் இதுக்கு முன்னாடி பிஆர்பி கூட பண்ணலான்னு ட்ரை பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தேன். எனக்கு அதுவுமே சரி. அதுக்கு முன்னாடி நாங்கள் யூடியூப்பில் இவங்களை பார்த்தேன். சரி, எல்லாரும் யூடியூப்பில் சொல்கிற மாதிரி தானே, அதனால நான் வந்து செட் ஆகுமான்னு நினைக்கல, ஃபஸ்ட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் உங்கள் ரிவ்யூ கமெண்ட்ஸ்லாம் பார்த்தேன், வீடியோலாம் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி டாக்டரை கன்சல்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். என்ன ஒன் மந்த்து தான் ஆகுது, ஆனால் நல்ல ரிசல்ட் இருந்துச்சு. அதனால என்னோடய ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணலான்னு நான் இருக்கேன்.
ஸோ உங்களுக்கு டென் இயர்ஸாக ஹேர் ஃபால் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னு சொன்னீங்கல்ல, ஸ்டார்டிங் என்ன பாயிண்ட்ல உங்களுக்கு ஹேர் ஃபால் எதனால ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்றது தெரியுமா உங்களுக்கு?
எதனாலன்னு தெரியல சார். ஒருவேளை நான் தண்ணி மாற்றினதுனால இருக்குமோ அப்படின்னு சொல்லி நான் இது பண்ணேன்.
ஓகே.
எதனால் அங்கே அம் நான் அம்மா வீட்டில் இருந்தப்ப அந்த ஊர் தண்ணி, திருவாரூரில் இருந்ததுனால அந்த ஊர் தண்ணி.
ஏன் தண்ணி மாற்றுனீங்க? ஓகே. ஓகே. ஸோ உங்கள் ஊர் திருவாரூர்ல இருந்தீங்க.
ஆமாம், திருச்சி வந்தேன்.
ஸோ இப்போ மேரேஜுக்கு அப்புறம் திருச்சிக்கு வந்துட்டீங்க. Okay.
ஒருவேளை தண்ணி புதுசாக மாற்றினதுனால ஹேர் ஃபால் இருக்குமோ அப்படின்னு ஒரு ரீசனில் நானாக கன்சல்ட் பண்ணிக்கிட்டது.
Okay. So marriage after marriage தான் உங்களுக்கு ஹேர் ஃபால் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு.
ஆமாம்,
ஓகே. ஸோ எவ்வளோ ஹேர் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு ஃபால் ஆச்சு?
பாத்ரூம் ஃபுல்லாக ஹேராக இருக்கும். அப்படியே அப்படியே கொத்து கொத்தாக வரும். ஃபுல்லாக கை வச்சாவே வரும்.
Okay.
எனக்கு என்ன ரீசன் எதனாலன்னு சொல்ல தெரியல.
ஓகே.
கொ கொத்து கொத்தாக வரும். குளிச்சாவே சீப்பு சீவுனாவே ஃபுல்லாகவே ஹேர் ஃபால். பாத்ரூம் ஃபுல்லாக அந்த இதெல்லாம் அடைச்சிருக்கும்.
Okay.
அப்படியே அந்த ஹேராக ஃபுல்லாக அடைச்சிருக்கும்.
Okay. ஓகே. திருச்சிக்கு வந்தோடனே அது மாதிரி ஸ்டார்ட் ஆயிடுச்சா? இல்லை கொஞ்ச நாள் கழிச்சு ஸ்டார்ட் ஆச்சா?
இல்லை, ஒரு ஒன் வீக்லேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஓகே.
மேரேஜ் ஆகி ஒன் வீக்லேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு எனக்கு.
ஹேர் ஃபால் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரி, ஓகே. அப்புறம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன ட்ரை பண்ணீங்க? ஹோம் ரெமடிஸா இல்லை ட்ரீட்மெண்ட் மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணீங்களா?
நிறைய ஹோம் ரெமெடிஸ் தான் நான் ட்ரை பண்ணேன்.
ஓகே.
ஃபர்ஸ்ட்ல எக்கு, வெந்தயம், கேர்டு அந்த மாதிரி செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, இதெல்லாம் எல்லாம் ஆனியன் எல்லாமே ஃபுல்லாக எது எதுனோ ஃபுல்லாக ட்ரை பண்ணிட்டேன் நான்.
ம். ஓகே. காமனாக எல்லாரும் பண்ணுறது. ஓகே.
எதுவுமே கருவேப்பிலை அது மாதிரி எல்லா ஹேர் பேக்கும் ட்ரை பண்ணியிருக்கிறேன்.
ஓகே. ஸோ அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹோம் ரெமடி செட் ஆகாதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமாம், இது வந்து எனக்கு எதுவுமே ஒர்க் ஆகலன்னு சொல்லிட்டு தான் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி Hair grow ட்ரீட்மெண்ட்டுக்கு போனேன்.
Okay. ஓகே.
அங்கே வந்து ரொம்ப காஸ்ட்லி, அஃபோர்ட் பண்ண முடியல. அப்படியுமே சரி வேறு சுச்சுவேஷன் இல்லை, ரொம்ப வந்து ஹேர் ஃபால் ஆகிட்டே இருந்துச்சுன்னா தலையில் சொட்டை விழுந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனோம்.
Okay. Okay.
லைட் தெரப்பி அதெல்லாம் எல்லாமே கொடுத்தாங்க. எனக்கு அதில் வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவே இல்லை.
லைட் தெரப்பிலாம் ட்ரை பண்ணியிருக்கீங்க. ஓகே. ம்.
எல்லாமே ட்ரை பண்ணியிருக்கேன் டாக்டர்.
ட்ரை பண்ண.
டெர்மாடோலர், மினாக்சிடில் எல்லாமே ட்ரை பண்ணேன்.
ஓகே.
எதுவுமே எனக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகல. ஹேர் க்ரோத்து ஆன்லைனில் அமேசானில் எவ்வளோ எவ்வளோ ஹேர் க்ரோத் இருக்குதோ அத்தனையுமே நான் ட்ரை பண்ணேன்.
ஓகே.
நான் டெர்மடாலஜிஸ்ட்டையும் போனேன்.
ம்.
அப்போ வந்து அவங்க வந்து ட்ராண்ட்ரஃப் இருக்குது, ஷாம்பு எழுதி கொடுத்தாங்க.
ம்.
நீங்கள் வந்து இது மாதிரி முருங்கைக்கீரை, இது டேட்ஸ் அந்த மாதிரியெல்லாம் சாப்பிடுங்க, அதெல்லாம் வந்து சரியாயிரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஹேர் ஃபாலுக்கு.
ம். ஆ. ம்.
அப்புறம் எங்கள் ஃபேமிலி டாக்டர்கிட்ட போனோம். அயன் டேப்லெட் எழுதி கொடுத்துருந்தாங்க, அதுவும் சாப்பிட்டேன்.
கம்மியாக இருக்கு. ம்.
எனக்கு வந்து அது எதுவுமே வந்து ஹேர் ஃபால் இதாகல.
ஓகே. ஸோ நம்மக்கிட்ட ஆக்சுவலாக என்னென்னா உங்கள் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பும்போது என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, ஃபர்ஸ்டே வந்து நம்ம என்ன பண்ணால் பிஆர்பி போயிடலாம் முடிவு பண்ணியிருக்கேன்.
ஆமாம்
ஓகே, அதுக்கு முன்னாடி இதை வேணால் ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு நீங்கள் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், பிஆர்பி பண்ணலான்னு அவங்க என் ஹஸ்பண்ட்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து எதுலேயுமே விருப்பம் இல்லை.
ஓகே.
நீ இவ்வளோ தான் ட்ரை பண்ணிட்ட, இதெல்லாம் எதுவுமே வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ம்.
நானும் சரி பிஆர்பி பண்ணலாம், அதுதான் வேற வேற சொல்யூஷனே கிடையாது, ஃபுல்லாகவே தலையில் வந்து பால்னஸ் வந்துருச்சு, இதுக்கு மேலே வேற ஒன்றுமே பண்ண முடியாது, அதுதான் ஒரே சொல்யூஷன் அப்படின்னு அவங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன்.
சொல்லு. ஓகே. ம். ஓகே.
சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்கள தான் பார்த்ததுக்கப்புறம் இது மாதிரி சொன்னேன். அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை, நீ தான் நிறைய செலவு பண்ணிட்டு இதுக்கப்புறம் எதுக்கு வேஸ்ட்டாக இது பண்ணுற, அதெல்லாம் ஒன்றுமே வளர போகிறதில்ல, என் ஹேர் க்ரோத்லாம் இது பண்ண போகிறதில்ல, அவ்வளோதான் விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு.
கரெக்ட். ம். ம்.
நான் கூட ஒரு சமயத்தில் மொட்டை கூட அடிக்கலாமான்னு யூஸ் பண்ணிட்டேன், அந்த அளவுக்கு போயிடுச்சு.
ஓகே.
சரி அதுக்கப்புறம் உங்களை தான் எதுக்கும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்ப்போம், இது வந்து லாஸ்ட் அண்ட் ஃபைனலுங்க, இதுக்கு மேலே நான் யூஸ் பண்ண மாட்டேன் என் ஹஸ்பண்ட்டை சொல்லி அதுக்கப்புறம் சரின்னு உங்களை தான் வந்து சூஸ் பண்ணி
ஓகே. ஸோ நம்ம டாக்டர் எப்படி உங்களுக்கு தெரிய வந்துச்சு?
நான் யூடியூப்பில் பார்த்தேன் உங்களை.
ஓகே.
அவங்க வீடியோஸ்லாம் ஒருத்தவங்க வந்து பவானி சாகர் வந்து ஒருத்தவங்க வீடியோ போட்டிருந்தாங்க.
ஆ.
அதை ஃபஸ்ட்டு நான் பார்த்தேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் சேலத்தில் வந்தவங்க தான் லாஸ்ட்டாக பார்த்தேன். ஒருத்தவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேலம் அவங்க தான்.
ம். ம்.
அவங்கள பார்த்ததுக்கப்புறம் தான் சரிக்கா எதுக்கும் நம்ம செக் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்புறதுனால ஒரு வேளை அமௌண்ட் ஆகுமோ என்ன அப்படிங்கிறதுனால எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு.
ம்.
சரி எதுக்கும் செக், அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரீ அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் சரி நம்ம என்னென்னு ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் உங்களை ஃபோட்டோவே எடுத்து அனுப்புனேன் நான்.
ஓகே ஓகே இன்கேஸ் நம்மளுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் பிஆர்பி போயிட்டு இருப்பீங்க.
ஆ ஆமாம், கன்ஃபார்மாக அதுக்கு தான் போயிருப்போம் நாங்கள்.
ஓகே. ஸோ பிஆர்பி போகும்போது கூட உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்ன்றது உங்களுக்கு தெரியாது இல்லை கடைசி வரைக்கும் உங்கள் ஸ்கேல்பில் என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு.
இல்லை, கடைசி வரையும் எனக்கு வந்து தெரியாது.
சரி, நம்ம Dr. Herbal கிளினிக் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணாங்களா?
ம் சொன்னாங்க.
ஓகேவா?
எனக்கு ஃபங்கல் இன்ஃபெக்ஷனு அந்த மாதிரி, அதனால ஹேர் ஸ்ட்ரென்தன் இல்லாமல் இருக்குது, இந்த மாதிரி நீங்கள் இது மாதிரி சாப்பிடுங்க பண்ணுங்க, இது மாதிரி ட்ரை பண்ணுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் எனக்கு
ஸ்கேல்பில் ஆ ம் ம் ஏன்னா ஓப்பன் போர்ஸ் இருக்குது, ரூட்ஸ் வந்து வீக்காக இருக்குது, இல்லை ஹேர் வீக்காக இருக்குது, ஸ்ட்ரென்தன் கம்மியாக இருக்குது, ஃபாலிகல்ஸில் வந்து ஒரு ஹேர் தான் இருக்குது நிறைய இடத்துல.
ஆ ஆமாம், எல்லாமே சொல்லியிருந்தாங்க. ஆமாம் ஆமாம், அந்த இடத்துல வந்து ரீக்ரோத் ஆகலை அப்படின்னு எல்லா டீட்டெயிலுமே சொல்லியிருந்தாங்க.
ம் ஒரு லாங் டேர்மாக க்ரோத்திங் ப்ராசஸும் இல்லை.
ஆமாம், அந்த விழுந்த இடத்துல சுத்தமாக க்ரோத்தே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஓகே, அதெல்லாமே உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. ம்
ரொம்ப பால்னஸ் கேப் நிறையா இருக்குது அப்படின்னு எல்லாமே சொல்லியிருந்தாங்க டீட்டெயில்.
ம் ஸோ உங்களுக்கு இதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய ட்ரீட்மெண்ட் ட்ரை பண்ணியிருக்கீங்க, நீங்களே ஆல்மோஸ்ட் ஹேர் எக்ஸ்பர்ட்ஸ் ஆகிட்டீங்க, அந்த அளவுக்கு நிறைய ட்ரை பண்ணியிருக்கீங்க. ஸோ இந்த டைம் நம்ம டாக்டர் வரும்போது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்கல்ல, ஸோ அதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு?
எனக்கு நான் எல் அந்த ஃபுட்டுலேருந்து எல்லாமே நான் ட்ரை பண்ணியிருந்தேன்.
ம் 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 ம்
ஆனால் எனக்கு அது வந்து ஒர்க் அவுட் ஆகலை. நீங்கள் சொன்ன அந்த ஒவ்வொரு சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து பண்ணியிருந்தேன். டெய்லி ஒரு கேரட் சாப்பிடுங்க, நைட்டு வந்து நைட்டு தான் நீங்கள் வந்து டேட் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ம் ம்
நான் நான் நைட்லாம் சாப்பிட மாட்டேன், பகலில் ரெண்டு எடுத்து சாப்பிட்டு போவேன். அந்த மாதிரி தான் எல்லாமே சாப்பிட்ருந்தேன்.
ம் ம்
அது கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணேன்.
ம் ம்
நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மாதிரி தான் சாப்பிடணும், இந்த மாதிரி தான் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் எனக்கு ட்ரை பண்ணணும்னு கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆன மாதிரி இருந்துச்சு எனக்கு வந்து.
ம் ஓகே, சரி, ஓகே. ஸோ இப்போ எவ்வளோ நாள் உங்களோட ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிருக்கு இங்கே?
Thirty days twenty five days இருக்குங்க. ம்.
Twenty five days வந்து முடிஞ்சிருக்கு. இந்த டுவெண்ட்டி ஃபைவ் டேஸில் இப்போ வந்து நீங்கள் உங்களோட ஃபீட்பேக் ஷேர் பண்ணுற அளவுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க. எப்போ வந்து எத்தனை நாளில் வந்து உங்களுக்கு ஓகே நமக்கு எதாவது சேஞ்சஸ் தெரியுது அப்படின்னு நீங்கள் ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சிங்க?
எனக்கு ஹேர் வந்து ரெண்டு மூணு நாள் வாஷ் பண்ணுறப்பே எனக்கு தெரிஞ்சிச்சு.
ஓகே
ஷாம்பு போட்டு ரெண்டு மூணு நாளில் எனக்கு ரெண்டு நாள் எண்ணெய் வச்சோடனே நல்ல சேஞ்சஸ் தெரிஞ்சிச்சு.
ஓகே ஓகே
அதுக்கப்புறம் டேப்லெட் சாப்பிட்டு ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் எனக்கு ஹேர் ஃபால் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு.
ஓகே.
அது கையோட முடி வச்சுருக்கேன்.
அது எப்படி ஒரு பத்து வருஷமா இருக்க ஹேர் ஃபால் ரெண்டு மூணு நாள் எப்படி சேஞ்சஸ் கிடைக்கும்?
எனக்கு எவ் எப் ஷாம்பு போட்டால் எவ்வளோ வருங்கிறது எனக்கு தெரியும் டாக்டர்.
ஆ ம்
சீவுனா எவ்வளோ வருங்கிறது எனக்கு தெரியும். எனக்கு வந்து டைல்ஸ் எல்லாம் ஃபுல்லாக வீடாக முடியாக இருக்கும், மாப்லாம் துடைக்கிறதுலாம் முடி மாட்டியிருக்கும்.
ஓகே ம் ஓகே
அதனால ஃபுல்லாகவே எனக்கு வந்து அப்படியே கொட்டும், கையோடு வச்சு அப்படியே ஹேர் ஃபால் பயங்கரமாக வரும்.
okay
எனக்கு அதை பார்த்தோன்னே எனக்கு தெரியும் ஹேர் ஃபால் ஷாம்பு போடுறப்ப எவ்வளோ வரும், சீவுறப்ப எவ்வளோ வருங்கிறது எனக்கு பத்து வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன், அதனால எனக்கு தெரியும்.
okay okay <laughs> okay
அப்புறம் போடுறப்ப எனக்கு சேஞ்சஸ் நல்லாவே தெரிஞ்சிச்சு.
okay okay.
நான் என் ஹஸ்பண்டே அவங்க ஷாக் ஆகிட்டாங்க, பார்த்தாங்க.
ஆக்சுவலி நீங்களே சொன்னீங்க ஹஸ்பண்டே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுமையை இழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னைக்கா நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா, ஓகே நல்ல வேளை நம்ம பிஆர்பிலாம் போகாமல் இதுலேயே நம்மளுக்கு வந்து பிரச்சனை சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு?
கண்டிப்பா. எனக்கு வந்து அதில காஸ்ட் ஆஃபும் ஆகும். எனக்கு வந்து பிஆர்பி போனா அதில என்ன சைட் எஃபெக்ட் இருக்குங்கிறது தெரியாது.
ம் ம்
அ சில ஒ ஸ்கின்னுக்கு ஒத்துக்கும், ஒத்துக்காம இருக்கும். அந்த மாரிலாம் ப்ராப்ளம் இருக்கு.
ம்
இருந்தாலும் என்ன டாக்டர் பார்க்கலாம், அந்த மாரிலாம் நாங்க கன்சல்ட் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே
அ இது கொஞ்சம் அமௌண்ட்டு ஜாஸ்தி ஆகுங்கிறதுனால யோசிச்சுட்டு இருந்தோம்.
okay
ஆனா எனக்கு அது பண்ணாம இது பண்ணதே எனக்கு ரொம்ப ஹேப்பியா இருக்குது. ஹேர் fall மெயினா எனக்கு குரோத்த விட ஸ்டாப் ஆனது தான் ரொம்ப வந்து ஹேப்பியா இருக்குது.
okay okay okay
அதுக்கப்புறம் எப்படியும் ஹோ குரோத்த கொண்டு வந்துரலாம் அப்படின்னு நினச்சு நான் வந்து இது பண்ணேன்.
okay. சரி, ஓகே.
ஆரம்பத்தில் ஒரு விஷயம் சொன்னீங்க, எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து ஒரு நம்பிக்கையே இல்லை, ஏன்னா நிறைய ட்ரை பண்ணி பார்த்தோம் நம்பிக்கை இல்லைன்னு சொன்னீங்க. இப்போ அவங்க எப்படி ஃபீல் பண்ணுறாங்க?
ஆ ஓகே. அவங்க ரொம்ப ஹேப்பி. வந்து அவங்களுக்கு ஹேர் வந்து நல்லா நீட்டமா வளர்க்கணுங்கிறது வந்து அவங்களோட இது.
ம்.
நான் வந்து கட் பண்ணிட்டே இருப்பேன்.
ஓகே.
எனக்கு வந்து ரொம்ப தின் ஆயிட்டே இருந்துச்சு.
ம்.
அதனால நான் கட் பண்ணிட்டே இருப்பேன். நீ ஏன் அப்படி கட் பண்ணிட்டே இருக்க அப்படின்னு அவங்களுக்கு புடி இது பண்ணாது, பிடிக்காது.
ம். ஓகே.
சரி நான் அவங்க நான் அவங்கள்ட்டயே காட்டினேன். இந்த பாருங்க ஹேர் குரோத் வந்து நல்லா வளருது. வந்து ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆயிருக்கு.
ம்.
நீங்க நல்லா சேஞ்சஸ் பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னோனே, அவங்களுக்கே ஷாக் ஆயிடுச்சு.
ஓகே.
பரவால்ல அப்படின்னு சொல்லி.
ஸோ இப்போ ஒரு கரெக்டான இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு ஃபீல் பண்ணாங்க.
ஆமா.
ஓகே.
அவங்களுக்கு நம்பிக்கை இல்ல. நெறைய நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். நான் ஃபுல்லா YouTubeல வேற என்ன அவ்ளோ ட்ரை பண்ணியிருக்கேன்.
ம் ம். சரி, அமேசான்லேயே அவ்வளோ ட்ரை பண்ணியிருக்கீங்க.
நான் வந்து வாங்காத பொருளே கிடையாது. "நீ வாங்கிட்டியா?" அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. நான் வாங்காததே கிடையாது.
ஓகே.
நெறைய வாங்கியிருக்கிறேன்.
ம்.
ஆனா எனக்கு வந்து அதுல எதுவுமே எனக்கு ஒர்க் அவுட் ஆவல. அவங்க கூட நெறைய நான் ரேபிட் ஆயில்லாம் கூட யூஸ் பண்ணேன்.
ஓகே.
நானே வீட்ல ஹேர் ஆயில் தயாரிச்சேன்.
ம். ஓ, நீங்களே hair oil தயாரிச்சிங்க.
அ ஆமா.
ஓகே.
நெறைய ட்ரை பண்ணியிருக்கேன். நெறைய ஹேர் ஆயில் தயாரிச்சிருக்கேன்.
ஓகே. ஆக்சுவலாக நம்ம கிளினிக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேஷண்ட்ஸ் வந்து நாங்கள் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மேக்ஸிமம் ட்ரை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெட்டப் ஆயிடுவாங்க. சரி நமக்கு இதுதான் அப்படின்னு விட்டுருவாங்க, வேண்டாம்னு சொல்லி. எப்படி நீங்கள் டென் இயர்ஸாக வந்து திருப்பி திருப்பி அந்த ஹேர் க்ரோத் பண்ணணுன்ற இன்டென்ஷன்லேயே இருந்தீங்க?
எ நான் எனக்கு வந்து ஹேர் வந்து <tsk> ரொம்ப கொட்டுறது எனக்கு ரொம்ப ஃபீல் ஆவுது. எனக்கு நான் வந்து ரொம்ப டிப்ரஷன்ல போயிட்டேன்.
ம் ம்
எனக்கு இன்னுமே அது அது அதிகமா ஹேர் ஃபால் ஆனுச்சு.
ம் ம்
ஆனா நான் வந்து விடக்கூடாது. ஒரு ஒரு மந்த்து விட்டுருவேன். ஆனா இல்ல விடக்கூடாது. நம்ம விட்டா இன்னும் வந்து பால்னஸ் அதிகமாயிரும்.
ம் ம்
ஹேர் ஃபால் வந்து விக்கு வைக்கிற மாரியெல்லாம் ஆயிரும். அந்த மாரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் சரி ஏதாவது ஒண்ணு ட்ரை பண்ணா அதில ஏதாவது ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிற மாரிலாம் நான் ட்ரை பண்ணேன் சார்.
ம் ஓகே.
ஆனா எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல.
ஓகே. இதை இந்த வீடியோ பார்த்துருக்க நிறைய பேர் நினைப்பாங்க, விமனுக்கு எப்படி அவ்வளோ சீக்கிரம் பால்னஸ் ஆகிடும், ஸோ எனக்கு உங்களுக்கு இன்னும் ஈவன் ஹேர் கொஞ்சம் லென்த் நார்மலாக தான் இருக்குது, ஸோ ஸ்கேல்பில் அவ்வளோ வந்து ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்கான்ற மாதிரி நினைப்பாங்க.
ஆ.
நம்ம ஸ்கேன் பண்ணி காட்டுவோம், உங்கள் ஸ்கேல்ப் எப்படி இருக்குன்னு காமிச்சிருவோம்.
ஓ! ஓகே.
ஸோ டாப் ரீஜனில் உங்கள் ஸ்கேல்ப் வந்து ஸ்கேன் பண்ணுறேன் மேடம்.
ஓகே.
இது உங்களுக்கு தெரியுதா? பேபி ஹேர்ஸ் தெரியுதா?
ஆ தெரியுது. ஆ தெரியுது.
ஆக்சுவலி இதுதான் இருக்கிறதுல ஒரு பெரிய சக்ஸஸ். ஸ்கேல்ப் எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள், தெரியுதா?
ஆ, ஆ தெரியுது.
ஹெல்த்தியாக இருக்குது. பக்கத்தில் பக்கத்தில் பேபி ஹேர்ஸ் இருக்குது.
குட்டி ஆ ஆ பார்க்குறேன்.
எஸ். டாப் ரீ நீங்கள் சொன்னீங்க எனக்கு பால்னஸ் இங்கே தான் ஆகிடும்னு நீங்கள் பயந்தீங்க.
ஆ ஆமா.
ஸோ அந்த ஏரியாலே நல்லா தான் இருக்குது. ஆமாம், நீங்களும் அனுப்புன ஸ்கேல்ப் ஃபோட்டோ அனுப்புனீங்கல்ல, ஸோ அதுவும் இந்த டாப் ரீஜியனும் இந்த கோடு எடுத்து வர இடம் தான்.
ஆ ஆமா.
ஸோ இங்கெல்லாம் பாருங்கள், த்ரீ ஹேர்ஸ் உங்களுக்கு இருக்குது, தெரியுதா? அந்த அந்த பேபி ஹேர்ஸ் கூட ரெண்டா இன்னொரு ஹேர் வளர்ந்துருக்கு, தெரியுதா?
ஆ தெரியுது டாக்டர்.
அது கூடயே.
ஆ ஆ தெரியுது டாக்டர்.
ம்.
ஒன்று ரெண்டு அந்த மூ கூடயே த்ரீ அந்த மாரிலாம் வரும்.
ஆ எஸ். எல்லா ஏரியாலுமே அந்த ஸ்கேல்ப் ஹெல்த்தியாக இருக்கிறது பாருங்கள். ஆக்சுவலாக நான் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு ஃபோனில் சொல்லியிருப்பேன் வாய்ஸ் மெசேஜில், போர்ஸ் கொஞ்சம் ஓப்பனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ ஆமா.
இப்போ அதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக இருக்குது உங்களுக்கு. ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் கைடன்ஸும் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஓகே.
இப்போ உங்கள் ஸ்கேல்ப் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஸ்டார்டிங்லேருந்து இப்போ என்னென்ன சேஞ்சஸ் நடந்திருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்.
ஸோ உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் எனக்கு ஒரு ஃபோட்டோ நீங்கள் அனுப்பியிருப்பீங்கல்ல, ஸோ அந்த ஃபோட்டோ எடுத்து காட்டுங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆமா. ஓகே. ஆ இந்த ஃபோட்டோ தான் நான் ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு உங்களுக்கு அனுப்பி விட்டது. இது ஜூன் நைன் அப்போ நான் அந்த ஃபோட்டோ அனுப்பி சென்ட் பண்ணி விட்டேன். அப்போ அந்த வந்து ஃபோட்டோ வந்து நல்ல கேப் நல்லா தெரியும். தலையில் ஃபுல்லாக பாருங்கள், கேப் நல்லாவே தெரியும். பால்னஸ் பயங்கரமாக இருக்கும். முடி க்ரோத் வந்து சுத்தமாகவே இல்லை. சுத்தமாக ஃபுல்லாகவே பால்ல கேப்பாக இருக்கும். தலையே ஹேர் பின்னவே முடியாது, அந்த அளவுக்கு கேப் இருந்துச்சு.
ஓகே, இப்போ உங்களோட ஸ்கேல்ப் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்குன்றது பார்த்துருப்பீங்க.
ஆ
ஸோ பேபி ஹேர்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஆ நல்லாவே ஃபீல் பண்ணுறேன் டாக்டர். எனக்கு வந்து முடி வந்து நல்லா திக்காக இருக்குது. எனக்கு வந்து முன்னாடி வந்து ரொம்ப சென்சிட்டிவ் மாதிரி ஹேர் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
ம்.
முடியே வந்து ரொம்ப இப்படி ஆ ஆமாம், சில்க் ரொம்ப சில்கியாக இருக்கும்.
சில்கியாக இருக்கும், கையை வச்ச உடனே முடி வரும்.
ஒரு இதுவுமே பண்ண முடியாது. அப்படியே கை வச்சோனே வரும். எனக்கு வந்து இந்த மாதிரி இப்படி வச்சாவே ஃபுல்லாகவே முடி வந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
ஆனால் எனக்கு இப்போ வந்து அது நல்ல திக்னஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஹேர் வந்து ஸ்ட்ரென்தன் ஆன மாதிரி இருக்குது எனக்கு வந்து.
ஆ கரெக்ட். ஆக்சுவலாக நீங்கள் சொன்னீங்க ஹஸ்பண்ட் வந்து நிறைய இடத்துல சப்போர்ட் பண்ணார் எனக்கு, பட் ஆனால் வந்து ஒரு பாயிண்ட்ல ஃபெட்டப் ஆயிட்டார், எதுவுமே சரியாகலை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ அவர்கிட்டயே வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம் மேம் எப்படி ஃபீல் பண்ணுறாங்கன்றது.
கேட்டுக்கலாம் கேட்டுக்கலாம் டாக்டர்.
ஓகே, வணக்கம் சார்.
Thank you.
வணக்கம் சார்.
மேடம் ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தாங்க உங்களை பற்றி, நிறைய இடத்துல நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க அவங்க hair care இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள் சார், அவங்க ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்காங்க?
நான் கல்யாணம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் பண்ணும்போது நல்லா இடுப்பு கீழே சாட்டை மாதிரி இருக்கும் முடி. அவங்களுக்கு முடி ரொம்ப அழகாக இருக்கும்.
ஓகே ஓகே.
அந்த முடியை நல்லா பராமரிச்சிக்கணும்னு சொல்லி நல்லா இது பண்ணு. அது சால்ட்டு கண்டென்ட் வாட்டராக என்ன ப்ராப்ளம் தெரியல, அவங்களுக்கு முடி வந்து ஹேர்ஃபால் போக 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 அவங்க எவ்வளோ பல விதமாக ட்ரை பண்ணுறாங்க.
ம் ம்
செல்ஃப் ரெமெடி பார்க்குறாங்க, அமேசானில் பார்க்குறாங்க, வேறு வேறு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுறாங்க, டெர்மட்டாலஜிஸ்ட்டை போகிறாங்க.
ம்.
பல மாத்திரை பல எனக்கு தெரிஞ்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மருந்து முடிக்கே செலவு பண்ணியிருப்பாங்க.
ஓ,
சரி பரவாயில்ல பண்ணு அப்படின்னு சொல்லி எதுவுமே இல்லை.
ஓகே
கடைசி முயற்சியாக பிஆர்பி பண்ணணும்னு சொன்னாங்க. சரி பிஆர்பி பண்ணுறது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும், உயிருக்கே ஆபத்துன்னுலாம் சொல்கிறாங்க, பார்த்து செய்யணும்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கையில இந்த மாதிரி ஒரு நாள் சொன்னிச்சு, இந்த மாதிரி யூடியூப்பில் பார்த்தேன், இவர் சொல்கிறது டாக்டர் சொல்கிறது ஏதோ நல்லா இருக்க மாதிரி தெரியுது, பார்க்கலாம்.
ஓகே. ஆமாம், முடியாது. ம் ம்.
சரி அதையும் ஏன் விட்ற, நல்லா முயற்சி பண்ணு. உங்களுக்கு இந்த ஃபோட்டோலாம் எடுத்து அனுப்புனாங்க. இன்ஸ்டண்ட்டாக ரிசல்ட்டு சொன்னீங்க. சரி வாங்கணுன்னாங்க.
ம் ம்.
நானும் யோசனை பண்ணி செய்ய அப்படின்னு. சரி பரவாயில்ல இன்வெஸ்ட் பண்ணு பண்ணி ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே ரிசல்ட்டு பரவாயில்லைங்க, எனக்கு முடி கொட்டுறது வந்து குறைஞ்சிருச்சு.
ஓகே
நான் சொன்னேன் வளரலைன்னா கூட பரவாயில்ல, இருக்கிறத மெயின்டைன் பண்ணுறதுக்கு நீ முயற்சி பண்ணு.
ஓகே. ம்
அப்புறம் ஒரு பத்து நாளில் சொன்னாங்க முடி லேசாக க்ரோத்தெல்லாம் இருக்குங்கன்னு சொல்லி எப்படி எல்லாம் ஃபோட்டோ எல்லாம் எடுத்து காட்டினாங்க.
ம் ம். ஓகே
எனக்கும் வந்து இந்த இந்த பால்னஸ் வர ஆரம்பிச்சிச்சு.
ஓகே.
அப்போ நான் சொன்னேன் என்னோட உன்னோட எண்ணெய் எனக்கு கொஞ்சம் பூசுனேன். டெய்லி நைட் நைட்டு பூசுனாங்க. பார்த்தோன்னா ஒரு நாலஞ்சு நாள்லேயே சின்ன சின்ன முடியெல்லாம் வந்துருச்சு. எனக்கு ரொம்ப முடி வந்து ஒரு லாஸ்ட் டைம் முடி வெட்ட போகல சலூனில் சொல்ல ரொம்ப சில்கி ஆயிடுச்சு சார், சாஃப்டாக போயிடுச்சு, டோட்டலாக போயிடும்.
ம்.
லாஸ்ட் டைம் போன வாரம் திங்க செவ்வாயில் முடி வெட்ட போன அன்னைக்கு சலூனில் சொல்கிறோம், சார் முடியெல்லாம் மொத்தமாகிடுச்சு சார், என்ன சார் காரணம் அப்படின்னு.
ஓகே. ம்
என்னமோ தெரியல, என் பொண்டாட்டி ஒரு ஆயில் வாங்கினா அந்த ஆயிலை பூசினோன்னே நல்லா முடி கெட்டியாக இருக்குது, முடி வளருது.
ம்
ஆமாம் சார் முடி வளருது அப்படின்னா எனக்கே சந்தோஷமாக போயிடுச்சு. குளிச்சுட்டு ஃபேனில் வந்து தோட்டும் போது முடி அப்படியே ஹார்டாக இருக்குது.
ம் ம்.
இந்த டை அடித்தா எனக்கு ஹார்டாக இருக்கிற மாதிரி. இப்போ டையே அடிக்கலை, ஒரு பதினஞ்சு பதினஞ்சு நாளில் டையே அடிக்கலை நான்.
ஆ. ம். Okay okay ஓகே.
ஆனால் கருப்பாக இருக்குது. நார்மலாக பதினஞ்சு நாள் இருபது நாள் நான் டை அடிச்சிருவேன். இந்த முறை ஒரு மாதம் ஆச்சு டை அடிக்கிற.
ம் ம் ம்.
இந்த மருந்தே வந்து எனக்கு கருப்பாக இருக்குது முடி.
ஓகே.
நானும் திருப்பி திருப்பி கேட்டுக்கிறேன் ஒய்ஃப்ட்ட, முடி வெள்ளையாயிருச்சா வெள்ளை வெள்ளையே ஆகலை. அவங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும், எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
Okay.
எனக்கு முடி கொட்டல வளர்ந்துருச்சு, நல்லா இருக்குது, முடி நல்லா வளர்ச்சி இருக்குது.
Okay. Okay, okay. Okay sir. Thank you, thank you sir.
அதனால் வந்து உங்கள் மருந்துக்கு ரொம்ப சந்தோஷம்.
Thank you, thank you sir. So இந்த நம்ம Dr. Herbal treatment வந்து நீங்கள் ஆல்மோஸ்ட் டென் இயர்ஸ் பிரச்சனை வந்து இப்போ உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டு வந்திருக்கு. டுவெண்ட்டி ஃபைவ் டேஸில் ஒரு நல்ல சேஞ்சஸ் கிடச்சிருக்கு. ஸோ இந்த விஷயத்தையும் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அதை சொல்லுங்கள்.
நான் நினச்சி பார்க்கல, டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே எனக்கு இந்த ரிசல்ட் கிடைக்கும்னு நான் நினச்சி பார்க்கல. எனக்கு த்ரீ ஃபோர் டேஸ்லேயே எனக்கு ரிசல்ட் கிடச்சிச்சு.
ம்.
நான் எனக்கு நம்பிக்கையே இல்லை, இந்த மாதிரி கிடைக்காது, சரி ட்ரை பண்ணி பார்ப்போம் தான் உங்கள் மேலே நம்பி எனக்கு நம்பிக்கையே இல்லை சுத்தமாக.
ம், ம்.
எல்லாமே ட்ரை பண்ணிட்டேன், அதனால எனக்கு நம்பிக்கை இல்லை.
ஆ.
சரி இருக்கும், ஆ அது எவ்வளோதோ வீடியோஸ் பார்த்துட்டு எவ்வளோதோ இது மாதிரி இதுக்கு மட்டும் என்ன பண்ண போகிறோம், அதே தான் ரிசல்ட் வரப்போகுது, எதுக்கும் சரி ஒரு டைம் யூஸ் பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் உங்கள்ட்ட ட்ரை பண்ணேன்.
இதுக்கு மட்டும் என்ன புதுசாக நடந்துட போகுது அப்படின்னு. ம். ஓகே.
சரி எனக்கு ரெண்டு மூணு ஒரு நாள்லேயே எனக்கு நல்ல ரிசல்ட் தெரிஞ்சிச்சு. எனக்கு அந்த ஹேர் ஃபால் வந்து ரொம்ப கம்மியானுச்சு, நிறையா வராத இடத்துல கம்மியானுச்சு.
ம், ம். ஓகே. ஓகே.
ஹேர் வாஷ் பண்ணுறப்பையும் சரி சீவுறப்பையும் சரி ஒரு ஒரு டென் முடி முடி வந்துச்சு, ஒரு டுவெண்ட்டி முடி அந்த மாதிரி தான் வந்துச்சே தவிர எனக்கு ரொம்ப வந்து இது மாதிரி வரல.
ஓகே. ம். இதுக்கு முன்னாடி எத்தனை முடி கொட்டும்?
அது ஹண்ட்ரடுக்கு மேலே வரும் எனக்கு, டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரிலாம் அப்படியே கை வச்சாவே இவ்வளோ இவ்வளோ பந்து மாதிரி அப்படியே இது அதான் எனக்கு டுவெண்ட்டி தேர்ட்டிக்குள்ளே தான்.
ஓகே. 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 ஸோ இப்போ எத்தனை முடி கொட்டிட்டு இருக்கோம்? Okay, okay.
Shampoo போட்டு குளிச்சா டுவெண்ட்டி, சீப்பில் வந்தால் டென் அந்த மாதிரில தான் இருக்கும்.
ஓகே. ஹண்ட்ரட்லேருந்து டுவெண்ட்டி அந்த மாதிரி வந்துருக்கு.
ஆ ஆமாம், அந்த மாதிரி வந்திருக்கு எனக்கு.
ஓகே.
அதனால ரொம்ப ஆமாம், அதுவுமே எனக்கு இவ்வளோ நாளில் சீக்கிரம் எல்லாரும் வீடியோ பார்க்கையில எனக்கு சிக்ஸ் மந்த் த்ரீ மந்த் அந்த மாதிரி தான் உங்களுக்கு ரிசல்ட் வந்திருக்குன்னு சொன்னாங்க.
ஸோ இதுவும் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் தான் இருக்குது. ஓகே. ம். ம். ம்.
ஏன்னா எனக்கு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் தான் ஆகுது, ஆனால் அதுலேயே எனக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியுதுங்கிறது தான் எனக்கு ரொம்ப ஹாப்பி. எனக்கு வந்து
ஆக்சுவலாக உங்களை மாதிரி நிறைய பேர் ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் வந்து இந்த வீடியோஸ் வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும், ட்ரீட்மெண்ட் எடுக்கலாமா வேணாமா. ஏன்னா அவங்க நிறைய இடத்துல எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு ஃபெட்டப்லாம் இருக்கிற சான்சஸ் இருக்கும். உங்களை மாதிரி நிறைய பேர் பிஆர்பி கூட ட்ரை பண்ணலான்னு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
கண்டிப்பாக வந்து சாரோட நான் நல்ல ரிசல்ட் பார்த்துட்டு உண்மையாக சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் சார்கிட்ட வந்து தயங்காமல் நீங்கள் வந்து அவங்க கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். நான் நல்ல சேஞ்சஸ் தெரியுது எனக்கு. எனக்கு டென் இயர்ஸாக ஹேர் ஃபால் இருந்துச்சு. நான் வந்து எதுவுமே எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எதுவுமே ஒர்க் ஆகாதனால தான் நான் இவங்கள்ட்ட வந்தேன், இவங்கள்ட்ட கன்சல்ட் பண்ணேன். எல்லா ட்ரீட்மெண்ட்டுமே நான் ஃபெயிலியர் ஆகிடுச்சு. இவங்கள்ட்ட எடுத்ததுக்கப்புறம் எனக்கு நல்ல டுவெண்ட்டி ஃபைவ் டேஸில் நல்ல சேஞ்சஸ் தெரிஞ்சிச்சு. என் அனுபவத்தில் நான் என்ன சொல்கிறேன்னா, நான் நிறைய நானும் ட்ரை பண்ணியிருக்கேன், அதெல்லாம் வேஸ்ட்டு, காஸ்ட் ஆஃப் மணி தான். அதனால நீங்கள் வந்து என்ன உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது வந்து ஓகே. நான் முதல்ல வாட்ஸ்அப்பில் தான் சார்கிட்டையும் நானும் வாட்ஸ்அப்பில் தான் மெசேஜ் பண்ணேன். அவங்களும் அதே என்னென்ன ப்ராப்ளம்னு அவங்க சொல்லிட்டாங்க கிளியராக. அதுக்கப்புறம் தான் நான் அந்த ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணேன். அதே மாதிரி நீங்களும் காசை வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க முதல்ல. தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறதுல பெனிஃபிட்டாக இருக்கும் உங்களுக்கும்.
உங்களோட வேல்யூபிள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணிக்க ரொம்ப thanks madam. இந்த வீடியோ இன்னும் இதோட முடியல, வெயிட் பண்ணுங்க. ஆல்ரெடி நம்மள நிறைய பேருக்கு தெரியும் ஓகேங்களா. நம்மளோட பேஷண்ட்ஸ் வந்து அவங்க ஃபீட்பேக் ஷேர் பண்ணும்போது அவங்க நெக்ஸ்ட் த்ரீ மந்த்ஸ்க்கான மெடிசன்ஸ் வந்து நம்ம காம்ப்ளிமெண்டரியாக கொடுப்போன்ட்டு அந்த மாதிரி மேடம்க்கு கொடுக்கலாம் வாங்க. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி த்ரீ மந்த்ஸ்க்கான மெடிசன்ஸ் இதில் இருக்குது.
Thank you sir.
Medications கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. இந்த யூசேஜ் எல்லாமே நான் கைட் பண்ணுறேன். ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுக்கு முடி வளர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க, கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் எல்லாம் சரியானதுக்கப்புறம் நானே சொல்கிறேன், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மெடிசன்ஸை குறைச்சிட்டு நார்மலாக கோகோனட் ஆயில் அது மாதிரி கொண்டு வந்துடலாம்.
Okay, thank you.
Thank you doctor.
Thank you sir.